ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். இன்றைக்கி நம்ம என் குடும்ப உறுப்பினர்களே, Tamil surri sivam யூடியூப் சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கங்க. உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது திருமண தடை, 30 வயது, 40 வயது, 45, 50, இல்லை முதல் தரம் கல்யாணம் நடக்காமல் அது தவறாகி பிரச்சனைகள்லாம் வந்து கோர்ட்டு கேஸுன்னு போய் டைவர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வாழக்கூடியவங்க ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா என்கிற ஒரு பயம். இப்போ உடலால் அடையக்கூடிய ஒரு சுகத்தை கெடுப்பவர் யார் என்றால் கேது பகவான் தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிய காலத்தில் கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், நல்ல சந்ததிகள் வளர்ச்சி அடையணும். ஜாதகத்தில் சிலருக்கு இந்த தடைகள் இருக்குது. கல்யாணமாகி கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாமல் 3 மாதத்தில் பிரிதல், இந்த மாதிரி ஆனதுக்கெல்லாம் காரணம் தடைகள், உறவுகளை துண்டித்தல், இது போன்றது காரணம் கேது பகவான் தான். இப்போ நவகிரகங்களில் கேது என்பது ஒரு பொருள் பற்ற கொடுக்காது, அருள் பற்ற தான் தரும், ஒரு சன்னியாசி கிரகம். அப்போ இந்த மாதிரி வரும்பொழுது வாழ்க்கையில் இதில் இருந்து ஒரு விடுபட முடியாதா அப்படின்னா அதற்குரிய ஒரு பண்டிகையாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த கேதுவனுடைய அதிதேவதை சித்திரகுப்தர். அவர் யமதர்மராஜனுடைய ஒரு கணக்காளராக, ஒரு கணக்கு பிள்ளையாக இருக்கார். இந்த சித்ரா பௌர்ணமி வரும் நாளில் சித்திரகுப்த பூஜையோடு பௌர்ணமி வழிபாடும் சித்தர்கள் மகான்கள் யோகிகளுடைய சமாதிக்கு போய் உங்களுடைய வயதுக்கு ஏற்ற நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் உங்களுடைய பாவ கணக்குகள் குறைகின்றன. கேதுவிற்குரிய பரிகார ஸ்தலங்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடியதான். அது ஒரு நில தத்துவம். ஒரு மனிதனுக்கு குடும்பஸ்தானம், குடும்பம் அது பாதிப்பு அடைகிறது அப்படின்னா, இல்லைன்னா புத்திர பேரு பாதிப்பு அடைகிறது என்றால், அந்த மாதிரி வரும் பொழுது கணவன் மனைவி தாம்பத்திய படுக்கை சுகங்கள் சரியாக கிடைக்கல, ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிடைக்கல. அப்படி இருக்கிற பொழுது இந்த மாதிரி நேரத்தில் பௌர்ணமி நாளை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை ரொம்ப பிடிச்சிக்குங்க. அந்த நாளில் ஐயா சொல்கிற மாதிரி முடிஞ்சால் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் நிலவு ஒளியில் நல்ல சக்கரை பொங்கல் மேலே மாடியிலேயே கல் மூட்டி சக்கரை பொங்கல் வைங்க. பாலில் உல வச்சு பால் பொங்கல் செய்யுங்க. அந்த மாதிரி செய்து நீங்கள் நிலவு ஒளியில் அந்த சாதத்தை வைத்து பௌர்ணமியை வழிபாடு செய்யுங்க.
இதை வீட்டில் உள்ள பெண்கள் செய்யலாம். சந்திர ஒளியில் இது மாதிரி செய்கின்ற பொழுது தோஷம் போகுது, சந்திரன் பலம் அடைகின்றார், மனோபலம் அதிகரிக்கிறது, அதே போல உடல் பலம் அதிகரிக்கிறது. வீட்டில் உள்ள குலதெய்வம் போய் தொட்டா பிரச்சனை வருது அப்படிங்கிறவங்கெல்லாம் மாடியிலே வச்சு வணங்கலாம். இந்த சித்ரா பௌர்ணமி சந்திரன் நிலவு ஒளியில் உங்கள் வழிபாடை செய்தால், நிலவு ஒளியில் உட்கார்ந்து சாப்பிட்டால், அன்று முழுவதும் நிலவு ஒளியிலே நீங்கள் ஏன் தூங்கினாலும் உங்கள் உடலில் அமிர்தமானது சிறப்பாக வரும். அதனால் இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாடு 2025 முழுக்க முழுக்க கேதுவினால் கிடைக்கக்கூடிய பரிகாரம். இதுக்கு இந்த நாளை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.